அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அறிவியலேருந்து கண்டறிந்தவர்கள் யார் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 60 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், செல்லை கண்டறிந்தவர் யார்? செல்லை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ராபர்ட் ஹூக். செல்லை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். இரண்டாவது வினா, செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ராபர்ட் பிரவுன். செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் ராபர்ட் பிரவுன். மூன்றாவது வினா, புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார்? புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பர்கின்ஜி. நாலாவது வினா, கூழ்ம துகள்களின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கத்தை பிரவுனியன் இயக்கம் என்று கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ராபர்ட் பிரவுன். ஐந்தாவது வினா, இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சார்லஸ் டார்வின். இயற்கை தேர்வு கோட்பாடு சார்லஸ் டார்வின். ஆறாவது வினா, எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர் யார்? எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி எர்னஸ்ட் லெஸ்கா மற்றும் மார்க்ஸ் நல் இருவரும். ஏழாவது வினா, பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை option B Anton van Leeuwenhoek. எட்டாவது வினா பாருங்க, ரோபோவின் தந்தை யார்? ரோபோவின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஐசக் அசிமோ. ஒன்பதாவது வினா, நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை 3 வகைகளாக பிரித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வார்மிங். பத்தாவது வினா, ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் யார்? ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி RH Whittaker. 11வது வினா, விலங்கியலின் தந்தை யார்? ஒரு முக்கியமான வினா, விலங்கியலின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C Aristotle. விலங்கியலின் தந்தை அரிஸ்டாட்டில். 12வது வினா, சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option A John Ray. 13வது வினா, மருத்துவத்தின் தந்தை யார்? மருத்துவத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option B Hippocrates. மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிரேட்டஸ். 14வது வினா, தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்று கிரைசோகிராப் கருவி மூலம் கண்டறிந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க. Option D JC Bose. 15வது வினா, டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் யார்? டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ வாட்சன் மற்றும் கிரேக். 16வது வினா, நுரையீரல்களில் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? நல்லா பாருங்க, நுரையீரல்களில் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option C Marcella Malpighi. 17வது வினா, சூடோமோனாஸ் பாக்டீரியாவை கொண்டு எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option A doctor Anand மோகன் சக்கரவர்த்தி. 18வது வினா, உடல் உறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, உடல் உறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option B Jean Baptiste Lamarck. 19வது வினா, தடுப்பூசியை கண்டறிந்தவர் யார்? இது வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. தடுப்பூசியை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எட்வர்ட் ஜென்னர். தடுப்பூசி எட்வர்ட் ஜென்னர். 20வது வினா, மலேரியா ஒட்டுண்ணி அனாபிலஸ் பெண் கொசுவில் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? மலேரியா ஒட்டுண்ணி அனாபிலஸ் பெண் கொசுவில் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை option C sir Ronald Ross. 21வது வினா, பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option B doctor Salim Ali. 22வது வினா, எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார்? எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி போர்ட்டர். 23வது வினா பாருங்க. மிதத்தல் விதியை கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. மிதத்தல் விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்கிமிடிஸ். மிதத்தல் விதி ஆர்கிமிடிஸ். 24வது வினா. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? நல்லா பாருங்க, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மைக்கேல் ஃபேரடே. 25வது வினா. ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் யார்? ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி லவாய்சியர். 26வது வினா பாருங்க. குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மார்க்ஸ் பிளாங்க். 27வது வினா. நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி டி புஷ்னல். 28வது வினா. அணு கொள்கையை கூறியவர் யார்? அணு கொள்கையை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜான் டால்டன். அணு கொள்கை ஜான் டால்டன். 29வது வினா. புரோட்டான்களை கண்டுபிடித்தவர் யார்? புரோட்டான்களை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option B Goldstein. Proton Goldstein. 30வது வினா. அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு செய்தவர் யார்? அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி FW Went. 31வது வினா. தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். 32வது வினா. மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒயர்ஸ்டேட். 33வது வினா. DNA விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார்? நல்லா பாருங்க, DNA விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அலெக் ஜெஃப்ரே. 34வது வினா. வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி JM Kanzberger. 35வது வினா, கதிரியக்க கார்பன் C14 காலமுறையை கண்டுபிடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கதிரியக்க கார்பன் C14 காலமுறையை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி WF Liebig. 36வது வினா, ஓம் விதியை கூறியவர் யார்? ஓம் விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, option C George Simon Ohm. 37வது வினா, இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹோமி பாபா. 38வது வினா, மின்னல் என்பது மின்னாற்றல் விளைவு என்று கண்டறிந்தவர் யார்? நல்லா பாருங்க, மின்னல் என்பது மின்னாற்றல் விளைவு என்று கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெஞ்சமின் பிராங்க்லின். 39வது வினா, மாறா விகித விதியை கூறியவர் யார்? மாறா விகித விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜோசப் பிரவுஸ்ட். மாறா விகித விதி யாருன்னா ஜோசப் பிரவுஸ்ட். 40வது வினா, பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை option C Stanley P Prusiner. 41வது வினா, அமைதிப்பட்டு அல்லது அகிம்சைப்பட்டுவை கண்டறிந்தவர் யார்? அமைதிப்பட்டு அல்லது அகிம்சைப்பட்டுவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குசுமா ராஜையா. 42வது வினா, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வாட்டேயர். 43வது வினா, புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஐசக் நியூட்டன். 44வது வினா, எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ JJ Thomson. 45வது வினா பாருங்க, வேதியியலின் தந்தை யார்? ஒரு முக்கியமான வினா, வேதியியலின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராபர்ட் பாயில். வேதியியலின் தந்தை ராபர்ட் பாயில். 46வது வினா, வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சுல்தான் இஸ்மாயில். 47வது வினா, பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி வில்லியம் எஸ்காட். 48வது வினா பாருங்க, சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி ஜோசப் ஆஸ்பிடின். சிமெண்டை கண்டுபிடித்தவர் ஜோசப் ஆஸ்பிடின். 49வது வினா, நவீன வேதியியலின் தந்தை யார்? நவீன வேதியியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ லவாய்சியர். நவீன வேதியியல்னா லவாய்சியர். 50வது வினா, நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை option D James Chadwick. Neutron James Chadwick. 51வது வினா, பாக்டீரியாவியலின் தந்தை யார்? ஒரு முக்கியமான வினா, பாக்டீரியாவியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ராபர்ட் கோச். 52வது வினா, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார்? நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கரோலஸ் லின்னேயஸ். 53வது வினா, இரண்டு சொல் பெயரிடுதலை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, இரண்டு சொல் பெயரிடுதலை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி காஸ்பார்டு பாகின். 54வது வினா, கண்ணாடி இழை ஒளியியலின் தந்தை யார்? கண்ணாடி இழை ஒளியியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நரீந்தர் கபானி. அடுத்த வினா, தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹான்ஸ் லிப்பர்சே. 57வது வினா, பார்கிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? பார்கிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எட்மண்ட் அலெக்சாண்டர். 58வது வினா, முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்?
இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி எட்மண்ட் அலெக்சாண்டர். 59வது வினா, பென்சிலினை கண்டறிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. பென்சிலினை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். 60வது வினா, கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹென்றி பெக்கோரல். நண்பர்களே, நீங்கள் நம்ம சயின்ஸ்லேருந்து முக்கியமான ஒரு 60 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழி சந்திப்போம்.